அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, இந்த புற்றுநோய் எதனால் வருது, அதை நம்ம எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம் சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் இந்த புற்றுநோய் வராமல் இருக்க நமக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு புற்றுநோய், அதாவது Cancer என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அளவுக்கு அதிகமான செல்ஸ் மல்டிப்ளை ஆகிறது. அதாவது நம்மளுடைய உடம்பு, அந்த உடம்புல பார்த்தீங்கன்னா தனித்தனி ஆர்கன்ஸ் இருக்குது. அந்த ஆர்கன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திஷு இருக்குது. அந்த திஷ்யூக்குள்ள பார்த்தீங்கன்னா செல் இருக்குது. ஓகேங்களா? இந்த சின்ன சின்ன செல்ஸ் வந்து என்னென்னா அதிகமாகிறது பேர் தான் Cancer. பொதுவாக இது டிஎன்ஏல வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? டிஎன்ஏல வந்து மாற்றத்தை ஏற்படுறதுனால பார்த்தீங்கன்னா இது கேன்சராக அது உருவாகுது. இந்த Cancer பார்த்தீங்கன்னா பொதுவாக அது எதுனால ஏற்படலாம் பார்த்தீங்கன்னா, மரபணு மாற்றனால ஏற்படலாம், புகையில இருக்கலாம், ஆல்கோலாக இருக்கலாம், இந்த மாதிரி பழக்க வழக்கனாலோ, அன்ஹெல்தி டயட், ஓகேங்களா, தேவையில்லாமல் கண்டது கடி இதெல்லாம் சாப்பிட்றது, இதனால கூட Cancer வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கதிர்வீச்சு, ஓகேங்களா, இப்போ யூவி ரேஸு இந்த மாதிரி சொல்லிட்டு சன்லைட் அதிகமாக எக்ஸ்போஷர் ஆனால் கூட நமக்கு Cancer வர வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலையை அதிகமாக செய்யாமல் அந்த வேலை பளுவை அது அதிகமாக கொடுக்காத போது பார்த்தீங்கன்னா இந்த Cancer வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் உழைப்பு அதிகமாக இல்லாத போதும் இந்த Cancer வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த கேன்சரை வந்து நம்ம பல டிவைடாக பிரிக்கலாம். இப்போ பிளட் கேன்சராக இருக்கட்டும், பிரெஸ்ட் கேன்சராக இருக்கட்டும், மவுத் கேன்சர், இந்த மாதிரி சொல்லிட்டு பல வகையான Cancer வந்து இருக்குது. சரிங்களா? இந்த பல வகையான Cancer வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான சிம்டம்ஸ் கொடுக்கும். அது என்னென்ன வலிகள்லாம் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அது அளவுக்கு அதிகமான, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு உடல் வலியை ஏற்படுத்தலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பாடி ரொம்ப டயர்டாக இருக்கும், அவங்களால அளவுக்கு அதிகமாக வேலை செய்ய முடியாது. இந்த வேலை செய்ய முடியாத பார்த்தீங்கன்னா இவங்க அளவுக்கு அதிகமான வெயிட் லாஸ் ஆவாங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு அதிகமான வேலை செய்ய முடியாதனாலையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Cancer செல்ஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் லாஸ் ஆவாங்க. வெயிட் லாஸ் ஆனது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலை சுற்றல், வாமிட்டு, இந்த மாதிரி பல வகையான சென்சேஷன், திடீர்னு வைரல் வந்து அஃபெக்ட் ஆகலாம், பாக்டீரியல் வந்து அஃபெக்ட் ஆகலாம், இந்த மாதிரி பல வகையான காரணங்களால பாதிக்கப்படலாம். ஓகே, இது நம்ம பொதுவாக நம்ம எப்படிலாம் நம்ம தடுக்கலாம்னா, அளவுக்கு அதிகமான சத்தான உணவுகள் நம்ம சாப்பிடுவது மூலம் இந்த கேன்சரை நம்ம கட்டுப்படுத்தலாம். பொதுவாக ஆரஞ்சு, மாதுளை பழம், அதே போல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, பூண்டு, இஞ்சி, இந்த மாதிரி உணவில் அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்படுறது மூலம் நம்ம கேன்சர்ஸில் குணப்படுத்தலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளமேட்ரி, ஓகேங்களா, இந்த இன்ஃப்ளமேட்ரி ஃபுட்ஸாக இருக்கட்டும், பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சளுக்கு அளவுக்கு அதிகமான இன்ஃப்ளமேட்ரி ஃபுட்ஸ், கண்டனி ஃபுட்ஸு மஞ்சளுக்கு இருக்குது. அதனால் மஞ்சளை விரட்டும் சக்தி, அதாவது Cancer விரட்டும் சக்தி இந்த மஞ்சளுக்கு இருக்கிறனால இந்த மஞ்சள் யூஸ் பண்ணலாம். அதோட ஃபேமிலி சேர்ந்த இஞ்சியும் யூஸ் பண்ணலாம். பொதுவாக பூண்டையும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பூண்டு கேன்சரில் கட்டுப்படுத்தும் ஒரு தன்மை கொண்டது. அதே போல் கத்திரிக்காய், ஓகேங்களா, இந்த கத்திரிக்காய் யூஸ் பண்ணும்போது இந்த கேன்சரில் உருவாகிறது வந்துன்னா தடுக்குது. ஓகேங்களா? இந்த கேன்சரில் பார்த்தீங்கன்னா பிகைன் டியூமர், மேலிக்னன்ட் டியூமர் சொல்லிட்டு ரெண்டு வகையாக வந்து பிரிப்பாங்க. இந்த பிகைன் டியூமர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேஜ் அப்போனா இந்த புற்றுநோய் வந்து உண்டாக்குற செல்ஸ் வந்து என்னன்னா ஆரம்ப நிலை. ஓகேங்களா? இந்த ஆரம்ப நிலையை கட்டுப்படுத்த முடியும்.
ஆனால் இந்த மேக்னெட் டியூமர் வந்து பார்த்தீங்கன்னா இதை கட்டுப்படுத்த முடியாது. அதாவது முதிர்ச்சி அடைஞ்சிரும். இந்த முதிர்ச்சி அடைஞ்ச செல்ஸை வந்து என்னன்னா கட்டுப்படுத்த முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள், அளவுக்கு அதிகமாக பழங்கள் எடுக்கிறது மூலமும் இதை கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி சத்தான உணவு சாப்பிட்றது மூலம் இதை கட்டுப்படுத்தலாம். வேறு என்னென்ன காரணங்களால வரலாம்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஓகேங்களா, இந்த சிக்கனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீஸா, பர்கர், ஃப்ரோசன் ஐட்டம்ஸ், அதாவது இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளாக இருக்கலாம். அதுக்கப்புறம் கோலா, பெப்சி, மிரண்டா, இதனால கூட உங்களுக்கு கேன்சர்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்குது. என்னென்ன முறைகள் மூலம் இதை நம்ம நீக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பி, ஓகேங்களா. இந்த கீமோதெரப்பி மூலம் பண்ணுறது மூலமும் இதுக்கு சிறந்த தீர்வாகும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து விட ட்ரை பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல விட்டமின் ரிச் ஃபுட்ஸாக வந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். எனக்கு எது இருந்தாலும் நான் நல்லதே செய்கிறேன், அதனால் எனக்கு நல்லதே நடக்கும் சொல்லிட்டு ஸ்டே பாசிட்டிவாக இருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் வந்து உண்டாக்காதீங்க. அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் உண்டாக்குறதும் உங்களுடைய செல்லை பாதிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.